புறநானூறு பாடல். காண்டிரோ வரவே! பாடியவர்: சாத்தந்தையார். திணை: கரந்தை. துறை: நீண்மொழி. துடி எறியும் புலைய. எறிகோல் கொள்ளும் இழிசின. கால மாரியின் அம்பு தைப்பினும். வயல் கெண்டையின் வேல் பிறழினும். புலமுனை உடை அண்ணல் யானை. இலங்குவாள் மருப்பின் நுதிமடுத்து ஒன்றினும். ஒடல் செல்லாப் பீடுடை யாளர். நெடுநீர்ப் பொய்கை பிறழிய வாளை. நெல்லுடை நெடுநகர்க் கூட்டுமுதல் புரளும். தன்னடை பெறுதல் யாவது? மாசில் மகளிர் மன்றல் நன்றும். உயர்நிலை உலகத்து நுகர்ப அதனால். வம்ப வேந்தன் தானே. இம்பர் நின்றும் காண்டிரோ வரவே! புலையன் துடி-மேளம் கொட்டுபவன். இழிசினன் கோலால் தட்டி இசையெழுப்புபவன். இருவரும் இசைவாணர்கள். புலைய, இழிசின என்று இருவரையும் விளித்துப் புலவர் சொல்வன இவை. மாரிக்காலத்து நீர்த்தாரை போல அம்பு உடம்பில் தைத்தாலும். வயலில் கெண்டைமீன் பிறழ்வது போல உடம்பில் வேல் புரண்டாலும். பொன்னாலான நெற்றி-ஓடை கொண்ட மாபெரும் யானை தன் தந்தக் கூர்மையால் குத்தினாலும் அஞ்சி ஓடாத பீடுடையாளன் அவன். அந்தப் பெருமையைப் பாராட்டி அவனுக்கு வேந்தன் தன்னடை நன்செய் நிலம் வழங்குவான். பொய்கையில் வாழும் வாளை மீன் பிறழும்போது நெல் சேமித்து வைத்திருக்கும் குதிர் என்னும் கூட்டில் மோதித் திரும்பும் அளவுக்கு நீர்வளம் மிக்க தன்னடை வயல் அது. அதனைக் கொடுத்தாலும் போரில் இறந்துபடுவானேயாயின் அவனுக்கு வழங்கப்பட்ட நிலத்தால் என்ன பயன்? அவனுக்குக் கிடைப்பதெல்லாம் மேலுலகத்தில் குற்றமற்ற மகளிரைத் தழுவும் இன்ப வாழ்வுதான் கிட்டும். அதனால் வம்பு பிடித்த பகைவேந்தர் படை இந்த உலகில் வரக்கண்டு தாக்கும் பேறு பெற்றவனே பீடுடையாளன். புலையன், இழிசினன் எனும் இசைவாணர்கள் வீரமும் பெருமையும் மிக்கவர்கள். மாரிக்காலத்தில் அம்பு தைத்தாலும் வேல் குத்தினாலும் யானை தந்தத்தால் தாக்கினாலும் அஞ்சாத அவர்களுக்கு அரசன் நன்செய் நிலம் பரிசாக அளிப்பான். போரில் வீரமரணம் அடைந்தால் மேலுலக இன்பம் கிட்டும். பகைவர் படையை எதிர்த்து நிற்கும் வீரனே உண்மையில் பெருமைக்குரியவன். நிலத்தைவிட வீரமே மேலானது என்பதை இப்பாடல் கூறுகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.